தையூர் செங்கம்மாள் OMR சாலை எதிரே தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் மாநில சங்கத்தின் தலைமை அலுவலகத்தை மாநில தலைவர் கே. ரகுராமன் தலைமையில் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கிய தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் தையூர் எஸ். குமரவேல், 100க்கும் மேற்பட்ட சங்கத்தினர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தையூர் முதல்நிலை ஊராட்சியில் செங்கன்மாள் ஈஸ்வரர் சிவன் கோவில் எதிரே OMR சாலை அருகே இன்று காலை சுமார் 10:30 மணி அளவில் தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் மாநில சங்கத்தின் தலைமை அலுவலகம் திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் மாநில தலைவர் செங்காடு கே. ரகுராமன் தலைமை தாங்கினார். சங்கத்தின் மாநில செயலாளர் சி. கே. துரை, சங்கத்தின் மாநில பொருளாளர் பி. பட்டுசாமி, சங்கத்தின் மாநில துணை செயலாளர் ஜெயராமன் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்கள். சங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் என். தனசேகரன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தையூர் முதல்நிலை ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தையூர் எஸ். குமரவேல் கலந்து கொண்டு தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் மாநில சங்கத்தின் தலைமை அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பின்னர் குத்து விளக்கேற்றி சங்கத்தினர்களுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இவருடன் தொழிலதிபர் லயன் டி. சக்கரபாணி, மாநில கலைஞர்கள் பேரவையின் செயலாளர் ECR மூர்த்தி, கொளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கொளத்தூர் பி. வாசுதேவன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து இந்நிகழ்ச்சியில் தமிழக அளவில் உள்ள 17 மாவட்டங்களிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட தெருக்கூத்து கலைஞர்களான சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் செங்கை மாவட்ட சங்க ஆலோசகர் கிருஷ்ணன் நன்றி தெரிவித்தார். சங்க மாநில தலைமை அலுவலகம் திறப்பு விழாவில் தலைவர் கே. ரகுராமன் கூறுகையில், கடந்த 2024ஆம் ஆண்டு எங்கள் சங்கத்தை முறையாக பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே பதிவு செய்து அதற்கான உரிய அனுமதி பெற்று சங்கத்தை தமிழகம் முழுவதிலும் உள்ள 38 மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் நிர்வாகிகளை நியமனம் செய்து சங்க உறுப்பினர்களை சங்கத்தில் இணைத்து வருகின்றோம். இந்த சங்கம் துவங்கியதற்கான முக்கிய நோக்கம் என்னவென்றால், தமிழகத்தில் ராஜாக்கள் காலம் முதல் இடையில் ஆங்கிலேயர்கள் காலம் முதல் தற்பொழுது உள்ள காலம் வரை தெருக்கூத்து கலைஞர்கள் தங்களின் சுக துக்கங்களை மறந்து தங்களின் திறமையை வெளிப்படுத்தி அனைவரையும் மகிழ்வித்து வருகின்றனர்கள். ஆனால் அன்று முதல் இன்று வரை தெருக்கூத்து கலைஞர்கள் நலிவடைந்ததுதான் காணப்படுகிறார்கள். நலிவடைந்தும் சென்று கொண்டிருக்கிறார்கள். எங்களைப் போல் தெருக்கூத்து கலையும் இன்று தமிழகத்தில் பெரும்பாலும் நலிவடைந்து தான் வருகிறது.
எனவே தெருக்கூத்தையும் தெருக்கூத்தை நடத்தும் கலைஞர்களையும் காக்கவும் வளர்க்கவும் வாழ வைக்கவும் கலைக்கும் கலைஞர்களுக்கும் தேவையானவற்றை தமிழக அரசிடம் பெற்று தருவதும் அவர்களை அனைத்து வகையிலும் பாதுகாப்பதும் தான் எங்களின் சங்கத்தின் முக்கிய நோக்கமாகும். எனவே இச்சங்கமானது தெருக்கூத்து கலையையும் கலைஞர்களையும் பாதுகாக்க என்றும் அயராது பாடுபடும். மேலும் அவர் பேசுகையில் தமிழக அரசுக்கு சங்கத்தின் சார்பில் சில முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார்.
தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் நல சங்கத்தை 2024 ஆம் வருடம் பதிவு செய்து, தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர் நல சங்கத்தை பதிவு செய்து அதனுடைய தலைமை அலுவலகத்தை திருப்போரூர், செங்கற்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டம் தையூர் ஊராட்சி செங்கன்மாலில் உள்ள OMR சாலையில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தை தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னிலையிலும் இன்னும் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு சக்கரபாணி, திரு மூர்த்தி, இன்னும் ஏனையற்ற திரு வாசுதேவன், இன்னும் ஏனையற்ற பெரியோர்களை கொண்டு எங்கள் அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்த அலுவலகம் திறப்பு விழாவிற்கு சிறப்பு கலந்து கொண்டது. அதுவும் மட்டுமின்றி பொதுமக்கள் அனைவரும் கலந்து எங்களை சிறப்பித்து வாழ்த்தி அருளியிருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் நல சங்கம் ஆரம்பித்ததன் காரணம் நலிவுற்ற கலைஞர்கள் அனைவரும் ஏழ்மை நிலையில் சென்று கொண்டிருந்து இந்த கலை அழியும் தருவாயில் இருப்பதனால இதை காப்பாற்ற வேண்டும். அரசாங்கத்தினிடமிருந்து நல உதவி திட்டங்களை வாங்கி கலைஞர்களுக்கு கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை முன்னேற்ற வேண்டும். பேருந்தில் கட்டணம் இல்லாமல் செல்வது, ஏழை பட்டப்படிப்பு படிப்பது, ஏழை கலைஞரின் பிள்ளைகள் பட்டப்படிப்பு படிப்பது, இன்னும் அவர்களுக்கு உரிய வசதிகளை பெற்றுத் தருவது மற்றும் பல வசதிகளையும் அரசாங்க நிதியிலிருந்து கலைஞர்களுக்கு கொடுக்க வேண்டிய அத்தனை சலுகைகளும் பெற்றுத் தருவதற்காக இந்த சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம். இதற்கு அத்தண்டமான கலைஞர்களும் உடனிருந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, இப்போ இந்த காலகட்டத்தில் தெருக்கூத்து கலைஞர்களின் நிலைமை எப்படி இருக்கு? அரசாங்கம் இப்போதைக்கு இந்த சமயத்துக்கு என்ன செய்யணும் உங்க தெருக்கூத்து கலைஞர்களுக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இதுவரைக்கும் நலிவுற்ற கலைஞர்கள் நலிந்ததாகவே இருக்கிறாங்க. அரசாங்கத்தில் ஓய்வூதியம் தராங்கன்னாங்க, பேருந்து கட்டணத்தில் பாதியாக தரன்றாங்க, அந்த பாதியும் கொடுக்கல. அந்த பேருந்தில் அலங்காரம் செய்யக்கூடிய சாமான்கள் ஏற்றி செல்வதற்கு பேருந்தில் பயணச்சீட்டு இல்லாமல் இலவசமாக கொண்டு செல்கிறாங்க, அதையும் தரல. கலைஞர்களின் பட்ட படிப்புக்காக வேண்டி அவர்கள் பிள்ளைகளுக்கு தருகின்ற சொன்ன சலுகைகள் இது வரைக்கும் எங்களுக்கு எதுவும் வந்து சேரல. அதனால் கலை வந்து நலிஞ்சு இருக்கிறதுனால எங்களுக்கு அரசாங்கத்திலேயே எல்லா விடையும் கலை விழாவில் எங்களுக்கு ஒரு ஒரு கலைஞர்களுக்கு விழாக்களில் முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு பார்த்து வளர வைக்க வேண்டும் என்று தங்களை தனிமனுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு தெருக்கூத்து கலைஞர்கள் மாநில நல சங்கம். இந்த சங்கம் நலிந்த கலைஞர்களை ஊக்குவிப்பதற்காகவும் அரசாங்கத்திலிடமிருந்து நல உதவிகளை பெறுவதற்காகவும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கலைஞர்கள் முன்னேற்றம் பெற வேண்டும் என்று இந்த சங்கத்தை நாங்கள் ஒருமனதாக நிர்வாகிகளாம் சேர்ந்து நியமித்தோம். அதன் பிரகாரம் இந்த சங்கத்திலே சேர்ந்து அனைவருக்கும் நல உதவிகளை பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சங்க திறப்பு விழாவிற்காக வேண்டி நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் பையூர் கிராமம் கேளம்பாக்கத்தை அடுத்த OMR Rajiv Gandhi சாலையில் புதிதாக திறப்பு விழா அலுவலகத்தை திறப்பு விழா செய்ய வேண்டும் என்று இந்த பகுதியில் உள்ள நிர்வாகிகளை பெரியோர்களை அழைத்து திறப்பு விழாவை செய்து அதை சிறப்புற பெற வேண்டும் என்று அனைத்து பெரியோர்களையும் அழைத்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று, இந்த கலை மேன்மேலும் வளர வேண்டும், கிராம கலை நலிந்து வந்து கொண்டிருக்கிறது, அதை ஊக்குவிக்க வேண்டும். இன்னும் கோவில் திருவிழாக்களில் நல்லதொரு முன்னேற்றத்தை பெற்று நம் கலைஞர்கள் இதையே நம்பி வாழ்வாதாரமாக இருக்கிறார்கள். அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள்லாம் மேல் படிப்புக்கு செல்ல வேண்டும். அது பத்தாமல் கவர்மெண்ட்டிலிருந்து நிதிகளை பெற்று எங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு இந்த சங்கத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இது மென்மேலும் வளர பொதுமக்களாகிய நீங்களும் கிராம பெரியோர்களும் கிராம நிர்வாகிகளும் ஊர் அதாவது திருவிழா காலங்களிலே எங்களுக்கு கலை நிகழ்ச்சிகளை தந்து எங்கள் குடும்பத்தை மென்மேலும் வளர செய்ய வேண்டும் என்று இதன் மூலியமாக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.